பாவத்தை பத்தி பேசுறதான அந்த பையன் வந்திருக்கிறான், அவனுக்கே இது பாவம்னு தெரிய வேண்டாமா? சார் நீங்க கண்டென்ட்டுக்குள்ளே நான் வரல, நீ முதல்ல ஒழுக்கமா நடந்துக்கிறியா?
தான் பேசணும்.
அந்த ஸ்டேஜில் நடந்துகிட்ட விஷயம் தான் நீ பள்ளி மாணவர்கள் கத்துக் கொடுப்பியா?
அப்புறம் ஏன் சார் அவரை கூப்பிடணும்?
அதைத்தான் சொல்றேன்.
அது அவரே கேட்கிறாருல்ல.
தப்பு அங்கேயே நடந்துடுச்சு, வெக்கப்படுங்க. லால் பகதூர் சாஸ்திரி தொடங்கி மம்தா பானர்ஜி, நிதிஷ்குமார் வரைக்கும் பல நேரங்கள்ல ரயில் விபத்துகளுக்கு பொறுப்பேற்று ராஜினாமா பண்ணாங்க.
இப்போ Anbil Mahesh ரிசைன் பண்ண சொல்றீங்களா?
குறைஞ்சபட்சம் Anbil Mahesh மன்னிப்பு கேட்கணும். சார் அவர் கேள்வி கேட்கிறவர் மாற்றுத்திறனாளின்னு சொல்லி தடுக்க வைக்கிறார், அதையும் கொச்சைப்படுத்துறார். அந்த இடத்துலயே காலில் கிடக்கிறத கலட்டி அடிச்சிருந்துருக்கணும். அவங்கள யாரும் சுயமரியாதை கலட்டி வச்சுட்டு வரல. அவர் ஒரு தப்பான காரியத்தை விஷ்ணு செய்யறார், ஆமை கரெக்டுங்கிறாரு, எல்லாம் ஓன்னு கை தட்டுறாங்க. இது எவ்வளவு பெரிய பாவம். முதல்ல இதுவே ஒரு கல்லூரியில் நடந்ததை வச்சுப்போம். இந்த சம்பவம் கல்ல செருப்பு எடுத்து வீசியிருப்பான் ஒரு மாணவன்.
If you are not interested, then you shouldn't have called me. Am I right or wrong?
ஒரு ஆசிரியர் அவர் பொது வெளியில பேசினா நான் பொது வெளியில பதில் சொல்லுவேன். இந்த ஆவேசத்தை தான் நீங்க கற்றுக் கொடுக்குறீங்களா பிள்ளைங்களுக்கு? நீங்கள் நம்புகிற கடவுள் இதைத்தான் கற்றுக் கொடுத்தாரா? முன் ஜென்ம பாவத்தை பத்தி நீ அவ்வளவு நம்புற இல்ல, இந்த ஜென்மத்துல பாவம் வராம இருக்கணும்னா நீ முதல்ல மனசாட்சிப்படி ஒரு அறிக்கை விடு. அந்த விஷ்ணு முதல்ல நடந்தது என்ன? யார் சொல்லி நான் கூப்பிட்டேன், யாரை போய் நான் பார்த்தேன், யாருக்கிட்ட ரெக்கமெண்டேஷன் கேட்டேன், யார் எனக்காக பரிந்துரைத்தார்கள்? புதிய கல்விக் கொள்கை திட்டம் வந்ததுல இருந்தே இந்த தமிழ்நாடு அரசனுடைய பள்ளிக்கல்வித்துறை நடந்துக்கிற விதம் திருப்தியா இல்லை.
இந்த துறையில இருக்க சிக்கல் தான் இது. இது வந்து ஒட்டுமொத்தமா ஒரு அரசாங்கத்தை பிளேம் செய்ய முடியுமா?
முதல்ல இதுல இருக்கிற கருப்பு ஆடுகளை அடையாளப்படுத்த வேண்டிய நேரம் முதல்ல வந்துருச்சு. அதுக்கப்புறம் களை எடுக்கிறதுக்கெல்லாம் ஒரு துணிச்சல் வேணும். புதிய கல்விக் கொள்கையில உங்களுடைய கல்வி கொள்கை என்னன்னு என்னைக்காவது வெளிப்படையா ஒரு அறிக்கை வந்திருக்கா? அரசமைப்பு சட்டத்துக்கு விரோதமா கொடுக்க வேண்டிய நிதியை மறைச்சு வச்சுட்டு இருக்கா, பிடிச்சு வச்சுட்டு இருக்கா. அவங்க முகத்திரையை கிழிக்க வேண்டிய நேரத்தில் நீங்க ஏன் மௌனம் காக்குறீங்க? 10 பாடம் இருக்கு, 9 பாடம் முருகனை பத்தி கும்பிட்டுக்கிட்டே இருக்கணும்னு யாரும் சொல்ல போறதில்ல. வழக்கமா நடக்கிற பாடங்கள் தவிர ஒரு பாடத்தை எக்ஸ்ட்ரா படிக்கிறது தப்பு இல்லைன்னு நான் சொன்னேன். ஆனால் இங்க நீங்க என்ன பண்றீங்க? யாரை கொண்டாந்து உள்ள விட்டுருக்கீங்க? நல்ல நல்ல புத்தி ஏதாவது ஒண்ணு அவன் கத்து கொடுத்தானா பாருங்க. அந்த
The Debate நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் SP Lakshmanan அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
அரசு பள்ளியில் நடந்த நிகழ்ச்சியில முன்ஜென்ம பாவம் புண்ணியம் அப்படின்னு ஒருத்தர் பேசுறாரு. விநாயகர் சதுர்த்திக்கு உறுதிமொழி எடுக்கணும் அப்படின்னு ஒரு சர்க்குலர் வருது. இது உண்மையாலுமே நடக்கிறது திமுக ஆட்சி தானா?
அந்த ரெண்டாவது விஷயத்துக்கு ஒரு விளக்கத்தை அரசாங்கம் கொடுத்துட்டாங்க. அது ஏற்றுக்கொள்ளக்கூடிய விளக்கம் தான். ஒன்று உறுதிமொழிங்கிறது எதுக்காகனா, அந்த விநாயகர் சிலைகளை அந்த பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸ்ல செய்கிற விநாயகர் சிலைகளை பயன்படுத்த மாட்டோம் அப்படிங்கிறத. அது கூட பள்ளியில் அவசியம் தானா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு. அது அந்த மட்டோட அந்த விவகாரம் முடிஞ்சு போச்சு. அது பெருசுபடுத்துறதுக்கு எதுவும் இல்லை. ஆனால் சென்னை அசோக் நகர் பள்ளியில நடந்த விவகாரம் வந்து மன்னிக்க முடியாத குற்றம். இது யாரோ ஒரு தலைமை ஆசிரியை பண்ணது, அந்த ஸ்கூல்ல ஒரு வாத்தியார் கூட்டிட்டு வந்துட்டாரு அப்படின்றதோட கடந்து போக முடியாது. தலைநகர் சென்னையில சித்தாந்த அரசியல் நீங்க உச்சத்தில் நடந்துட்டு இருக்கிற போது நீங்க அரசியல் களத்துல 1000 அடிச்சுக்கலாம், கூடிக்கலாம், வச்சுக்கலாம். ஒரு பள்ளி மாணவ மாணவிகளுக்கு அது என்னன்னு கூட புரியாத வயசுல கொண்டாந்து மதம் சம்பந்தப்பட்ட இறை நம்பிக்கை சம்பந்தப்பட்ட விஷயங்களை புகுத்துறது அல்லது இறை நம்பிக்கை என்கிற பேர்ல மற்ற விஷயங்களை திணிக்க முயற்சிப்பது, அதையும் சில்மிஷமாக விஷமத்தனமாக செய்வதுங்கிறத மன்னிக்கவே முடியாது. காரணம் யாரா வேணாலும் இருக்கட்டும். இந்த நபர் முதல்ல ஒரு விஷயத்தை நான் தெளிவுபடுத்த விரும்புறேன். இந்த யூடியூபர் சோசியல் மீடியால பிரபலம் அப்படிங்கிற மாயையிலிருந்து மாணவ மாணவிகள் மட்டுமல்ல, இளைஞர் ஒட்டு மொத்தமா மக்களே அதுல இருந்து விலகி வரணுங்கிற நான். அது ஒரு போலியான பிம்பம். அது அந்த மாயையில சிக்கிதான் இவரை கூட்டிட்டு வந்தா இவர் என்னமோ செஞ்சு அதிசயத்தை நிகழ்த்திடுவாருன்னு இந்த ஒரு சம்பவத்தை வச்சு மட்டும் சொல்ல, பொதுவாகவே சொல்றேன், நமக்கு அதுல உடன்பாடு இருக்கிறது இல்ல சார்.
ஒரு சாதிச்சிட்டாங்க, அவங்க வந்து இன்ஸ்பிரேஷனா இருப்பாங்க.
நீங்க அதுல நான் சொல்ற எல்லாத்துக்கும் எக்ஸெப்ஷன் உண்டு. நான் அந்த மாயையிலிருந்து விடுபடுங்கன்னு சொல்றேன். நான் அவங்கள பத்தி உங்களுக்கு என்ன தெரியும், நீங்க அவங்கள கூட்டிட்டு வர்றீங்க. இப்ப இதே நபர், இந்த விஷ்ணுங்கிற நபரை பத்தி 1000 விஷயங்கள் காலையில இருந்து வந்துகிட்டு இருக்கு. இவர் யாரு, என்னவெல்லாம் முதல்ல இவர் மேல குற்றச்சாட்டுகள் இருந்தது, என்ன ஏதுன்னு, அது தனி மனித விஷயமா இருக்கலாம். விஷ்ணு ஆராயிர உரிமை யாருக்கும் கிடையாது. ஆனால் அந்த விஷ்ணு கூட நீங்க ஒரு பொது இடத்துல வச்சுட்டு ஒரு விஷயத்தை செய்ய சொன்னா விஷ்ணுவை பத்தின எல்லாத்தையும் கிழிச்சுதான் எடுப்பாங்க. சரியா? இது தேவைதானா? முதல்ல இதுவே ஒரு கல்லூரியில் நடந்ததை வச்சுப்போம். இந்த சம்பவம் செருப்பு எடுத்து வீசியிருப்பான் ஒரு மாணவன். ஏன்னா அவனுக்கு அந்த அறிவு வந்திருக்கு, புரிஞ்சிட்டு இருப்பான், விஷ்ணுவை பத்தி மற்ற விஷயங்கள் தெரிஞ்சு வச்சுட்டு இருப்பான். நான் சொல்றது புரியுதுங்களா? அப்போ விவரம் அறியாத இந்த பள்ளி மாணவ மாணவிகள் மனசுல என்ன சொன்னாலும் ஏத்துக்குவாங்க. அவர் ஒரு தப்பான காரியத்தை விஷ்ணு செய்யறார், ஆமே கரெக்டுங்கிறாரு, எல்லாம் ஓன்னு கை தட்டுறாங்க. இது எவ்வளவு பெரிய பாவம். பாவத்தை பத்தி பேசுறதான அந்த பையன் வந்திருக்கிறான். அவனுக்கே இது பாவம்னு தெரிய வேண்டாமா? அவன்னு சொல்றதுக்கு எனக்கே கூசுது. அவன் விமர்சனத்துக்குரிய நபராக இருந்தா கூட நான் சொல்றேன்.
அறநெறிகளை சார்ந்து பள்ளி மாணவர்கள்ட்ட நடத்தணும், சொன்ன தொடர்ந்து பேசணும்.
சார், நீங்க கண்டென்ட்டுக்குள்ளே நான் வரல. நீ முதல்ல ஒழுக்கமா நடந்துக்கிறியா? அந்த ஸ்டேஜில் நடந்துகிட்ட விஷயம் தான் நீ பள்ளி மாணவர்கள் கத்துக் கொடுப்பியா?
அப்புறம் ஏன் சார் அவரை கூப்பிடணும்?
அதைத்தான் சொல்றேன்.
அது அவரே கேட்கிறாருல்ல,
தப்பு அங்கேயே நடந்துடுச்சு, வெக்கப்படுங்க. நான் என்ன சொல்லட்டுமா? தலைமை ஆசிரியோ, சிஓஓ, டிஓஓ, பள்ளிக்கல்வி இணை துணை இயக்குனரோ இல்லை இயக்குனரோ யார் வேணாலும் அனுமதி கொடுத்துருக்கட்டும். இந்த ஒட்டுமொத்த சம்பவத்துக்கு நான் தார்மீக மன்னிப்பு கேட்கிறேன்னு நேரம் Anbil Mahesh சொல்லியிருக்கணும். அதுதான் நியாயம்.
நடவடிக்கை
இல்ல இல்ல சார், நீ முதல்ல அதை முதல்ல பிள்ளைங்களுக்கு கத்துக் கொடுங்க. தவறு அங்க எங்க நடந்தாலும் நான் தான். இப்ப நீ காலைல ஸ்கூல்ல போய் என்ன சொன்னாரு, இது ஏன் ஏரியான்னாரு. அவ்வளவு நமக்கே கேட்கறது, ஆமா உங்களுடைய ஆளுகைக்கு உட்பட்ட உங்கள் துறை சார்ந்த விஷயத்துக்குள்ள, உங்க கேம்பஸ்குள்ள, உங்கள் நிர்வாகத்துக்கு உட்பட்ட கேம்பஸ்குள்ள வந்து இதை சேட்டை பண்ணிட்டு போறாருன்னு ஒரு உரிமையோட அமைச்சர் சொல்றாருல. இன்னும் கொஞ்சம் அடுத்த கட்டத்துக்கு போகணுங்கிற. லால் பகதூர் சாஸ்திரி தொடங்கி மம்தா பானர்ஜி, நிதிஷ்குமார் வரைக்கும் பல நேரங்கள்ல ரயில் விபத்துகளுக்கு பொறுப்பேற்று ராஜினாமா பண்ணாங்க. லால் பகதூர் சாஸ்திரியா பச்சை கொடிக்கு பதிலாக சிவப்பு கொடி ஆட்டி, அல்ல சிவப்பு கொடிக்கு பதிலாக பச்சை கொடி ஆட்டி ரயில் விபத்து காரணமானார்? இல்ல மம்தா பானர்ஜி டிரைவர் சீட்ல உட்கார்ந்தாங்களா? நிதிஷ்குமார் ட்ராக்கை மாத்தினாரா? அவங்களுக்கெல்லாம் நேரடியா தொடர்பு இருந்தது விபத்துல.
இப்போ Anbil மகேஷை ரிசைன் பண்ண சொல்றீங்களா?
தார்மீகம் ஒரு நிமிஷம் சொல்லி முடிச்சிடறேன். தார்மீகம்ங்கிற வார்த்தையில ரிசைன் ஏன் நீங்க ஏன் சார் பதறீங்க? நான் சொல்லியே முடிக்கலையே, நான் என்ன சொல்லியே முடிக்கலையே.
இல்ல நீங்க அது அந்த
தார்மீகங்கிற வார்த்தைக்கு பொறுப்பேற்று அவங்க பதவியை ராஜினாமா செஞ்சாங்க.
சரிதானா? அந்த வார்த்தைக்கு மரியாதை கொடுத்து, என் துறையின் கீழ் சார்ந்த ஒரு டிரைவர் தப்பு பண்ணியிருந்தாலும், என் துறை சார்ந்து ஒரு ஸ்டேஷன் மாஸ்டர் தப்பு பண்ணியிருந்தாலும் பொறுப்பை நான் சுமக்கிறேன் தான் ராஜினாமா கடிதம் கொடுத்தாங்க. சில நேரம் ஏற்றுக்கொள்ளப்பட்டது, சில நேரம் அது நிராகரிக்கப்பட்டது. அந்த தார்மீகங்கிற வார்த்தைக்கு தமிழ்நாட்டுல இன்னைக்கு திரும்ப ஒரு அவசியம் வந்திருக்கு. அந்த தார்மீகத்தை தான் சுமந்து ராஜினாமா பண்ணணும்னு சொல்றதுக்கு நான் ஒன்றும் எதிர்கட்சிக்காரன் கிடையாது. அவருடைய மனசாட்சி சொல்ல வேண்டிய விஷயம். குறைஞ்சபட்சம் Anbil Mahesh மன்னிப்பு கேட்கணும் தமிழ்நாட்டு மக்கள் கிட்ட. நான் மன்னிப்பு கேட்க, தவறு செய்தது யாராக இருந்தாலும் நிச்சயமாக என் துறை சார்ந்த ஒருத்தர் தான் தவறு செஞ்சிருக்கார், நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன்னு அவர் சொல்லியிருந்தாருன்னா எங்கேயோ போயிருந்திருப்பார் மகேஷ்.
இது மாதிரி இனிமேல் நடக்காம பாத்துக்கிறோம். எல்லா அரசுக்கும் சர்க்குலர்
அதுக்கு இது ஒரு முதல் தளம் சார். நான் என்ன சொல்றேன், முதல்ல மன்னிப்பு கேளு. உங்களை எது தடுக்குது? இன்னைக்கு எத்தனை பேர் பிஞ்சு மனசுல விஷத்தை விதைச்சிட்டு போயிட்டான் அந்த பையன், சின்ன பையன்.
சார், எல்லாத்துக்கும் அவரே காரணம் நம்ம எப்படி சார் போஸ்ட் பண்ண முடியும்?
நான் ஒரு காரணம் நான் எங்க சொன்னேன், நீங்க ஏன் திணிக்கிறீங்க? நான் சொல்லலே காரணம்னு.
எல்லாத்துக்கும் அவர் தான் தார்மீகம் அடிப்படையில கவனிக்கணும்.
நான் சொன்ன நீங்க தவறா முதல்ல நீங்க ஒரு புரிதலுக்கு வாங்க. நான் என்ன சொன்னேன்? என் துறை சார்ந்து எவர் ஒருவர் தவறு செய்திருந்தாலும் தார்மீக பொறுப்பை நான் ஏற்கிறேன்னு சொல்ல சொன்னீங்க. அந்த வார்த்தையை மறந்துட்டீங்க. அந்த வார்த்தைக்கு இருக்க மரியாதை நீங்க முதல்ல புரிஞ்சுக்கோங்க. இதுல ஒண்ணு வெக்கமே கிடையாது, தப்பும் கிடையாது. அதுதான் வந்து என்ன சொல்றது, பெருந்தன்மைன்னு கூட சொல்லலாம். அது இவ்வளவு பெரிய உயர் பொறுப்புல இருக்க ஒரு Anbil Mahesh ஒரு இளைஞர், எனக்கும் நண்பர் தான், அது வேற. இப்படிப்பட்ட ஒரு இளைஞரை ஒரு நல்ல திசையை நல்ல வழிகாட்டியா இருக்கணும், நல்ல முன்னுதாரணத்தை ஏற்படுத்தணும்னு சொல்றேன் நான். மற்ற மந்திரிங்கெல்லாம் வெக்கப்படணும். ஆமா இல்ல, நம்மளும் கூட இந்த மாதிரி இதை செஞ்சிருக்கலாமே, இவர் செய்ய வச்சிருக்கணுங்கிற நான். மன்னிப்பு கேட்கறது ஒன்றும் பெரிய வெக்க குறைவான செயல் இல்லை சார். ஒரு சுயமரியாதைக்கு எந்த வகையில அது இழுக்கு கிடையாது. மாறா சுயமரியாதை இன்னும் கொஞ்சம் உயர்த்துற விஷயம்னு நினைக்கிறவன் நான். இவ்வளவு பெரிய தப்பு நடந்திருக்கு. ஒரு ஆசிரியை, தலைமை ஆசிரியர் தான் நினைக்கிறேன் சார், அவர் கேள்வி கேட்கிறவர் மாற்றுத்திறனாளின்னு சொல்லி தடுக்க வைக்கிறார், அதையும் கொச்சைப்படுத்துறார். அந்த இடத்துலயே காலில் கிடக்கிறத கலட்டி அடிச்சிருந்துருக்கணும். ஒரு ஆசிரியர் கூட அந்த துணிச்சல் வரல. ஏன் தெரியுமா? இந்த உத்தரவு இந்த நபரை உள்ளே அனுமதிச்ச விஷயம் வெறும் ஆசிரியர்கள் முடிவு பண்ணதா இல்லையோன்னு எனக்கு ஒரு சந்தேகம் இருக்கு. இல்ல அவங்க சொல்லி வந்திருக்காங்க, ஐயோ நம்ம எதுவும் கேட்டா எதுவும் ஆயிடுமோ அப்படின்ற பயம்தான் அந்த மற்ற ஆசிரியர் மனசுல அந்த பாடி லாங்குவேஜ்ல தெரியுதே தவிர அவங்களுக்கும் கொதிப்பு இருந்திருக்கும். அவங்கள யாரும் சுயமரியாதை கலட்டி வச்சுட்டு வரல. முருகன் அந்த ஆசிரியர் சங்கர் நினைக்கிறேன், அவருக்கு இருந்த அதே உணர்வு அங்க இருக்கிற எல்லா ஆசிரியர்களுக்கும் இருந்திருக்கும். கேட்கிற துணிச்சல் யாருக்கும் இல்ல, சங்கருக்கு மட்டும் வந்துச்சு.
ஏன்னா அவர் பின்னாடி யாரோ இருக்காங்களோ அப்படின்னு ஒரு அச்சம் இருக்கலாம் இல்லையா?
யாரு பின்னாடி?
விஷ்ணு பின்னாடி.
அதே சார், அந்த மாயையை, அந்த மாயை கலந்த பயத்தை எதுக்கு நீங்க ஏற்படுத்துனீங்க? அதனாலதான் தார்மீக பொறுப்பேற்கணும்னு சொல்றேன் நான். இன்னைக்கு Anbil Mahesh இன்னைக்கு காலையில நடந்துகிட்ட விதம் திருப்தி அளிக்கிறார். அவர் பயன்படுத்தின வார்த்தைகள், அவர் காட்டி அவர் ஆவேசப்படும் நம்ம யாரும் எதிர்பார்க்கல. பட் இப்படிப்பட்ட ஆவேசத்தை காட்டினாலதான் இன்னைக்கு ஓரளவு அது முடிவுக்கு வருமோன்னு தோணுது. அது இல்லாட்டி இந்த மாதிரியான ஜென்மங்களை திருத்தவே முடியாது. எங்க எல்லாம் இடைவெளி இருக்கோ, கேப் இருக்கோ, உள்ள நுழைஞ்சுக்கிட்டே தான் இருப்பாங்க. இதுல சங்கி இந்த வார்த்தைக்கெல்லாம் இங்க இடமே இல்லை சார். ஒரு பள்ளியில் அது யாருடைய ஐடியாலஜி ஆனாலும் இருக்கட்டும். இன்னொன்னு சொல்லட்டுமா, கடவுள் மறுப்பை பத்தி பேசுறதுக்கு அங்க உரிமை கிடையாது. நான் சொல்றது புரியுதுங்களா?
கடவுள் நம்பிக்கை மத நம்பிக்கை மட்டும் இல்ல, கடவுள் மறுப்பு பள்ளிக்குள்ள பேச, இப்ப ஸ்கூலுக்குள்ள என்ன சார் இவங்களுக்கு வேலை? நான் புரியுது எதுக்காக தார்மீக பொறுப்பேற்கணும்னா, இவ்வளவு பெரிய ஒரு தலைநகர்ல நடந்த இடனாலதான் இன்னும் கொஞ்சம் கூடுதலா இவ்வளவு வேகமா வந்திருக்கணும் மகேஷ் நான் சொல்றேன்.
அதுவும் சங்கர் ஒருத்தர் கேள்வி கேட்டனால.
ஆமா, இல்லாட்டி இது வெளியவே வந்திருக்காது சார். சத்தம் இல்லாம பண்ணிட்டு போயிருப்பா சார். இது முதல் சம்பவம் இல்ல. சைதாப்பேட்டை ஸ்கூலுக்கு இதை விளக்கம் கேட்டு போயிருக்கு. அப்ப அங்கேயும் ஏற்கனவே நடந்திருக்கா தெரியல நமக்கு. அவர் ஒரு இளைஞர், பள்ளிக்கல்வி அமைச்சர் மகேஷ் இளைஞர், துடிப்பானவர். மற்ற எந்த அமைச்சரையும் விட தமிழ்நாட்டை சுத்தி வர்றதுக்கான உடல் நலமும் வயதும் அவருக்கு இடம் கொடுக்குது. பல இடங்கள்ல போய் ஆய்வு பண்றார், திடீர் விசிட் போறார், நடவடிக்கை எடுக்கிறார், பாராட்டுறார். ஆனால் கடந்த சில ஆண்டுகளாக, குறிப்பா கடந்த ஓராண்டுல பள்ளிக்கல்வித்துறையில அவ்வளவு குழப்பங்கள், சந்தேகங்கள், கேள்விகள் வந்துகிட்டே இருக்கு. PM ஸ்ரீ திட்டத்துல நீங்க சேர்றேன்னு நீங்க தானே ஒத்துக்கிட்டீங்கன்னு மத்திய அமைச்சர் ஒரு கடிதம் அனுப்பிச்சார் இல்லையா? அந்த கடிதத்துக்கு இப்ப வரைக்கும் தமிழ்நாடு அரசு எனக்கு தெரிஞ்ச ஒரு சரியான விளக்கம் வரவே இல்லை. ஆமா, நாங்க ஒத்துக்கிட்டோம். ஏன் ஒத்துக்கிட்டோம் தெரியுமா? அடுத்த பேரா எழுதுங்க, தமிழ்நாட்டு மக்களுக்கு உண்மையை சொல்லுங்க. நாங்க ஒத்துக்கவே இல்லையே, எதுக்காக பொய் சொல்றீங்க? அந்த மத்திய அமைச்சர் முகத்திரையை கிழிங்க. இந்த கள்ள மௌனம் எதுக்கு? உதய் மின் திட்டத்துல இப்படிதான் சேருங்க சேருங்கன்னு ஜெயலலிதா கவலை கொடுத்தாங்க. ஜெயலலிதா அவருடைய அவருக்கே உரிய ஆளுமையில இடதுகையால தூக்கி எறிஞ்சார். அவருடைய மறைவுக்கு பிறகு அந்த ஆட்சியை, எடப்பாடியுடைய ஆட்சியை மிரட்டி உருட்டி தங்கமணியை கையெழுத்து போட வச்சாங்க. இன்னைக்கு உதய் மின் திட்டத்தினாலதான் இன்னும் நம்ம மீள முடியாம இருக்கிறோம்னு சமீபத்துல குரல்கள் கேட்டுக்கிட்டே இருக்கு. இதே மாதிரிதான் PM ஸ்ரீ திட்டமும் போக போகுது அப்படின்னு உங்களுடைய விளக்கத்தை தைரியமா சொல்லுங்க. எதுக்காக பதுங்குறீங்க? புதிய கல்விக் கொள்கை திட்டம் வந்ததுல இருந்தே இந்த தமிழ்நாடு அரசனுடைய பள்ளிக்கல்வித்துறை நடந்துக்கிற விதம் திருப்தியா இல்லை.
சந்தேகத்தை எழுப்புதா?
பல மூடு மந்திரங்கள், அதைத்தான் நான் சொல்ல வர்றேன். நீங்க அதுல சில நல்ல விஷயங்களை ஆமா எடுத்துக்கிட்டோம், வெட்கமே படக்கூடாது சார். உங்களுடைய அதாவது சங் பரிவாருடைய கொள்கைகளை நாங்க நிராகரிக்கிறோம்னு சொல்றது அரசியல். அவர்களுடைய சித்தாந்தத்தை அமல்படுத்துகிற கட்சி ஆட்சியில் இருந்தால் கூட அந்த ஆட்சியில சில நல்ல விஷயங்கள் இருந்தால் தாராளமா ஏத்துக்கலாம் சார். பிஜேபி எதிர்க்கிறது அரசியல் சார். பிஜேபி அரசு கொண்டு வர நல்ல விஷயங்களை ஏத்துக்கிறது தப்பே கிடையாது. ஆமா, புதிய கல்விக் கொள்கையில 100 விஷயம் சொல்லியிருக்கிறாங்க, 15 விஷயம் நல்ல விஷயம். அந்த 15 நாங்க ஏத்துக்கிறோம். இது வரைக்கும் தமிழ்நாடு அரசுல இருந்து ஒரு வெளிப்படையான ஒரு அறிக்கையோ விளக்கமோ வந்ததே கிடையாது. சத்தம் இல்லாம சிலதை அமல்படுத்துறாங்க. அதைத்தான் பிஜேபியில சில பேர் சுட்டி காட்டுறாங்க. அதை மட்டும் அமல்படுத்துனீங்களே, புதிய கல்விக் கொள்கை இருக்கிற இதை மட்டும் அமல்படுத்துனீங்களே, சத்தம் இல்லாம செஞ்சீங்களே, இப்படி எதுக்கு சார் வெக்கப்பட்டு வெக்கப்பட்டு செய்யணும்? நான் சொல்றது புரியுதுங்களா? ஆமா, நான் சொன்ன மாதிரி 15 நல்ல விஷயம் இருக்கு, நாங்க அமல்படுத்த தொடங்கிட்டோம். 85 இந்த ஜென்மத்தை நாங்க அனுமதிக்க மாட்டோம். அது தமிழ்நாட்டு மக்களுக்கு, தமிழ் கலாச்சாரத்துக்கு, தமிழ் பண்பாட்டுக்கு விரோதமானது. ஏன் சொல்ல மாட்டீங்க? இன்னைக்கு வரைக்கும் ஒரு அறிக்கை பார்த்திருக்கீங்களா? எதுக்காக நீங்க இந்த பூசி மொழுகுறீங்க?
என்ன தடுக்குது சார்?
ஒரு கமிட்டியை போட்டீங்க, அந்த கமிட்டி என்ன சொல்லுச்சு, அந்த கமிட்டியோட அறிக்கை நீங்க என்ன பண்ணீங்க தெரியாது, தெரியலையே, எனக்கே புரியலையே.
இல்லை, எது தடுக்குது சார்? உங்க விளக்கம் சொல்ல. சார், இப்போ நீங்கள் PM ஸ்ரீ பற்றி பேசுறீங்க. இது மாதிரி ஒரு 3-4 லிஸ்ட் இருக்குது சார். கல்வி டிவிக்கு CEO appoint பண்ணதில் ஒரு மறைமுகமாக பேக்ரவுண்ட் செக் பண்ணாமல் இது பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க அதை ஸ்டே பண்ணாங்க.
அப்போ anbil நீங்க சொன்ன என்ன நான் சொல்ல வரீங்கன்னு எனக்கு புரியுது. நான் ஸ்ட்ரைட்டா பாயிண்ட்டுக்கு வர்றேன்.
இல்லை, ஒவ்வொரு டைமும் இப்படி எல்லாம் நடந்ததுக்கப்புறம்
நான் ஒன்னொன்னுக்கு உள்ள போகணும். நான் அதனால சொன்னேன், சில ஆண்டுகளாக குறிப்பா ஓராண்டு நடக்கிற எந்த விஷயமும் திருப்தியா இல்லைன்னு சொன்னேன்.
Anbil Mahesh தன்னை முதல்ல சுய பரிசோதனை பண்ணணும். தன்னை சுத்தி இருப்பவர்கள் யார், தனக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் தர்றவங்க யார், முதலமைச்சரை தவிர வேற யார் நட்பு ரீதியாக அகடமிக்கா திறமை சார்ந்து அவர்கள் சார்ந்த தொழில் சார்ந்து ஏதாவது அறிவுரைகள் சொல்லுங்க, அந்த அறிவுரைகளை எது தப்பு எது சரி, அவர் தன்னை முதல்ல சுய பரிசோதனை பண்ணி தன்னை சுத்தி ஒரு வளையம் போட வேண்டிய நேரம் மகேஷுக்கு வந்தாச்சு வந்தாச்சு வந்தாச்சு. சரிதானா? ஒரு அமைச்சருக்கு 1000 பேர் அறிவுரை சொல்லுவாங்க, கோரிக்கை வைப்பாங்க, தப்பே கிடையாது. பிஜேபி காரர் ஒரு மனு கொடுக்கலாம், பிஜேபி காரங்களுக்கு சேர்த்துதான் மகேஷ் அமைச்சரா, தப்பே சொல்லல. அது சரிதானான்னு ஆராய்ந்து பார்க்கணும், ஒரு தடவைக்கு 2 தடவை பார்க்கணும், ஏன்னா இத்தனை சர்ச்சை வந்துடுச்சு அப்படின்னு அவர் தான் சுய பரிசோதனை பண்ணணும். இதையெல்லாம் தாண்டி நான் தார்மீகம்னு ஒண்ணு சொன்னேன் இல்லையா, மகேஷ் மன்னிப்பு கேட்கலைன்னா முதலமைச்சர் மன்னிப்பு கேட்டாலும் தப்பு இல்லை. எங்க சார் அவர் அமெரிக்கால இருக்காரெல்லாம் சொல்லாதீங்க, இங்க இருக்கிறதெல்லாம் கேள்விப்பட்டு அங்க மிட் நைட்டு ட்விட்டு போடுறாருல, நான் தார்மீகமாக வருத்தம் தெரிவிச்சுக்கிறேன்.
ட்வீட் போட்டார்.
மன்னிப்பு கூட வார்த்தை கூட பெருசா இருக்கட்டும், நடந்த நிகழ்வுக்கு பொறுப்பேற்று நான் வருத்தம் தெரிவித்துக் கொள்கிறேன் வார்த்தை முதலமைச்சர் சொன்னார்னா அது இன்னும் எங்கேயோ போயிடுவாங்க பெருந்தன்மையில.
இது ஒரு ஹெட் மாஸ்டர்
அப்பதான் ஒரு ஆசிரியர் தவறு செஞ்சு வச்சுக்கோ, நாம செஞ்ச தப்புக்கு ஒரு அமைச்சரை ஒரு முதலமைச்சரை வருத்தப்பட வச்சுட்டோமே, முதலமை மன்னிப்பு கேட்க வச்சுட்டோமேன்னு அந்த கில்ட்டி இருக்கும்ல, மனசாட்சி உள்ளவங்க தான் ஆசிரியர்கள். 100ல 99 பேரை நான் சொல்லுவேன். அவங்களுக்கு கில்ட்டியா இருக்கும், தப்பு செஞ்சவங்களுக்கு ஒரு அந்த மனசு குறுகுறுக்கும். இனிமேல் எதிர்காலத்தில் மற்ற பள்ளிகள்லையும் உஷாரா இருக்கிறதுக்கு அது ஒரு வாய்ப்பா இருக்கும்னு நான் சொல்றேன். மற்றபடி மகேஷ் மன்னிப்பு கேட்டாதான் தமிழ்நாடு பூத்து குலுங்குன்னு அப்படி கேட்கல. மன்னிப்புங்கிற வார்த்தை அவர் செஞ்ச தப்புக்கு அல்ல. முதல்ல நீங்க புரிஞ்சுக்கோங்க, தார்மீகத்தின் அடிப்படையில சொன்னேன்.
சார், இப்போ தொடர்ந்து இது மாதிரி விவகாரம் வந்து கல்வித்துறை, பள்ளி கல்வித்துறை மேலே வச்சுக்கிட்டே இருக்காங்க. ஆனால் இது கடந்த காலம் செங்கோட்டையன் அவர்கள் பள்ளி கல்வித்துறை அமைச்சராக இருந்தப்போ இது நடந்து தானே இருந்துச்சு. இப்போ இந்த பள்ளி கல்வித்துறையில இந்த துறையில இருக்க சிக்கல் தான் இது. இது வந்து ஒட்டுமொத்தமாக ஒரு அரசாங்கத்தை பிளேம் செய்ய முடியுமா?
முதல்ல இதுல இருக்கிற கருப்பு ஆடுகளை அடையாளப்படுத்த வேண்டிய நேரம் முதல்ல வந்துருச்சு. அதுக்கப்புறம் களை எடுக்கிறதுக்கெல்லாம் ஒரு துணிச்சல் வேணும். முதல்ல கருப்பாடு இருக்குதா, அந்த கருப்பாடு எங்க இருக்கு? பள்ளிக்கல்வித்துறையிலேயே இருக்கா? IAS அதிகாரி மட்டத்துல இருக்கிறா? இல்ல பள்ளிக்கல்வித்துறையில பணியாற்றிட்டு வெளியில போன பிறகும் தன்னுடைய வாழை ஆட்டிக்கிட்டு இருக்கா அந்த கருப்பு ஆடு? அப்படின்லாம் இவங்க தான் சார் உட்காந்து ஆராயணும். நம்ம கையில் அதிகாரம் இல்லை சார். செங்கோட்டையன் இருக்கும்போது நடக்கலையா, எடப்பாடி ஆட்சி நடக்கலாம்னு சொல்லிட்டு நீங்க சித்தாந்த ரீதியா நேர் மாறுதானே, அவங்க அடிமை ஆட்சி நீங்க விமர்சிச்சீங்க, நீங்க தான் துணிச்சல் மிக்க ஆட்சியாச்சே, எதுக்காக கள்ள மௌனம் சாதிக்கிறீங்க? புதிய கல்விக் கொள்கையில உங்களுடைய கல்வி கொள்கை என்னன்னு என்னைக்காவது வெளிப்படையா ஒரு அறிக்கை வந்திருக்கா? ஒரு மத்திய அமைச்சர் நீங்க கையெழுத்து போட்டு இத்தனாம் தேதிக்குள்ள கையெழுத்து போனா நிதி தர மாட்டோம்னு ஒரு நிதியை பிடிச்சு வச்சிட்டு இருக்காரு, ஜனநாயகத்துக்கு விரோதமா, அரசமைப்பு சட்டத்துக்கு விரோதமா கொடுக்க வேண்டிய நிதியை மறைச்சு வச்சிட்டு இருக்கா, பிடிச்சு வச்சிட்டு இருக்கா.
ஏத்துக்க மாட்டோம்னு அவரு
அவங்க முகத்திரையை கிழிக்க வேண்டிய நேரத்துல நீங்க ஏன் மௌனம் காக்குறீங்க
தேசிய கல்விக் கொள்கை ஏற்க மாட்டோம்னு ரொம்ப ஆணித்தனமா சொல்றாரு.
சார்? அதுல நீங்க எதையெல்லாம் அமல்படுத்திருக்கீங்க அதை முதல்ல சொல்லுங்க. நல்ல விஷயத்தை ஏத்துக்கிட்ட கெட்ட விஷயத்தை இந்த ஜென்மத்துல ஏத்துக்க மாட்டோம் இன்னொரு அறிக்கை விட்டா நான் குறைஞ்சு போயிடுவீங்களா? இல்ல பேப்பர் இல்லையா, இல்ல டைப் பண்ண கை இல்லையா, என்ன சார் பேசுறீங்க? ஏன் ரெண்டாவது சொல்லக்கூடாதா நீங்க? சர்ச்சை வர வர நீங்க, நான் என்ன சொன்னேன், ஒண்ணு அந்த மத்திய அமைச்சரோட முகத்திரையை கிழிங்க, அல்லது நீங்க அதுல இருக்கிற உண்மைகளை ஒத்துக்கோங்க. நாங்க இப்படி நினைச்சு ஒத்துக்கிட்டோம், ஆனா நிஜம் இப்படி ஒண்ணு வெக்கப்படுறதுக்கு ஒண்ணும் இல்லை சார். உங்களை போட்டு நடுத்தரல் நிக்க வச்சு அவமானப்படுத்துறாங்க.
ஒரு அமைச்சரை ஒரு துறையை விமர்சிச்சா நீங்க அப்படின்லாம் கடந்து உங்களை என்னை அவமானப்படுத்துற மாதிரி, தமிழ்நாட்டு மக்களை அவமானப்படுத்துற மாதிரி, ஒரு நிதியை பிடிச்சு வச்சுக்கிட்டு தரமாட்டேன்னு சொல்றது ஒட்டுமொத்த தமிழ்நாட்டை அவமானப்படுத்துற மாதிரி. அதுக்கான விளக்கத்தை நீங்க தரமாட்டீங்களா?
சரி, இப்போ உங்களுடைய கடந்த பேட்டியிலிருந்து ஒரு கேள்வி கேட்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். அறநிலைத்துறை கீழே இருக்கக்கூடிய ஸ்கூல்ல நம்ம வந்து கந்தசஷ்டி கவசத்தை வந்து இல்லை, அதை எனக்கு நீங்க விளக்கம் கொடுத்துருங்க.
நானே அதை ஆரம்பிக்கணும்னு நினைச்சேன். சொல்லுங்க சொல்லுங்க.
இது வந்து நீங்க சொல்லியிருந்தீங்க அது ஒன்றும் தவறு இல்லை, அவங்க என்ன பாம்பு சொல்லி தரவா கத்து தராங்க, இது நல்ல உதாரணம் அப்படின்றீங்க. அது சார்ந்து ஒரு ஆன்மீக நிகழ்வுல ஒருத்தர் வந்து பேசுறாரு அப்படின்னா இது
இல்ல, அந்த பேட்டியை நீங்க முழுசா எடுத்து பாருங்க. இந்த மாநாடு நடத்தலாமான்னு ஒரு கேள்வி வந்துச்சு. என்கிட்ட கேட்ட கேள்வி அதுதான். மாநாடு நடத்தினா என்ன தப்புன்னு கேட்டேன். ஒரு இடத்தை தேர்வு பண்றாங்க, அறநிலையத்துறை நடத்துது, சமயம், அந்த சமயம் சார்ந்த பல பேர் கலந்துக்கிறான், உயர்நீதிமன்ற நீதிபதிகளே பல பேர் கலந்துக்கிறாங்க, அந்த முருகனை கும்பிடுறவங்க, முருகன் மேல நம்பிக்கை வச்சிருக்கிறவங்க, பக்தர்கள்ங்கிறவங்க எவ்வளவு பேர் கலந்துக்கிட்டாங்க, ஒண்ணும் இல்லை. அதுல சில தீர்மானங்களை போடுறாங்க, ஜீவோ இல்லை, தீர்மானங்களை போடுறாங்க. அறநிலையத்துறை நடத்துகிற பள்ளிகள் கல்லூரிகள்ல கந்த சஷ்டி கவசத்தை படிக்கலாம் அப்படின்றதும் சில பாடமாவே சேர்க்கலாம்னு தீர்மானம் போட்டா அதுல என்ன தப்புன்னு நான் கேட்டேன். நல்லா கவனிங்க. இந்த அறநிலையத்துறை பள்ளிகள்ல கந்த சஷ்டி படித்தால்தான் இங்கே அனுமதி உண்டு, அட்மிஷனே கிடைக்கும்னு சொன்னா நம்ம தடுக்கணும்னு அதே பேட்டியில சொல்லியிருப்போம். ஒண்ணு, அறநிலையத்துறை நடத்துகிற பள்ளி கல்லூரி தவிர்த்துட்டு தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா கல்லூரிகள்லையும் இந்த சமயம் சார்ந்த விஷயங்களை, பக்தி சார்ந்த விஷயங்களை, பக்தி பரவசத்தை கிளப்புகிற விஷயங்களை பாடமாக்கணும்னு சொன்னால் அது தப்புன்னு அதே பேட்டியில் நான் சொல்லியிருப்பேன். சரிதானா? மொத்தமே 7-8 காலேஜ் தான் இருக்கும், ஒரு 10-15 பள்ளிகள் தான் இருக்கும் அறநிலையத்துறை நடத்துறது. பாத்தீங்கன்னா அவர்கள் நடத்துகிற பள்ளி கல்லூரி தெரிஞ்சதான் மக்கள் போய் சேர்க்கிறாங்க. 10 பாடம் இருக்கு, 9 பாடம் முருகனை பத்தி கும்பிட்டுக்கிட்டே இருக்கணும்னு யாரும் சொல்ல போறதில்ல. வழக்கமா நடக்கிற பாடங்கள் தவிர ஒரு பாடத்தை எக்ஸ்ட்ரா படிக்கிறது தப்பு இல்லைன்னு நான் சொன்னேன். ஆனால் இங்க நீங்க என்ன பண்றீங்க? யாரை கொண்டாந்து உள்ள விட்டுருக்கீங்க? நல்ல நல்ல புத்தி ஏதாவது ஒன்னு அவன் கத்து கொடுத்தானா பாருங்க. அந்த சின்ன பையன், வயசு பெரிய வயசு கிடையாது, அதனால அவன்கிற வார்த்தையை நான் ரொம்ப யூஸ் பண்ண மாட்டேன். அந்த பையன் மேடையில நடந்துகிட்ட விதத்தை ஃபுல்லா வீடியோ பாருங்க. ஏதாவது ஒரு விஷயம் அந்த மாணவர்களுக்கு மாணவிகளுக்கு கத்துக் கொடுக்குற மாதிரி முன்னுதாரணம் நடந்துக்கிட்டாங்க. எவ்வளவு திமிர், எவ்வளவு திமிர் சார். Am I correct? நீ என்ன அவ்வளவு பெரிய ஆளா நீங்க? சொல்லுங்க சார்.
சிஇஓட பெரிய ஆளா அப்படின்லாம் கேட்கிறாரு.
நீங்க ஒரு ஆசிரியர், அவர் பொது வெளியில பேசினா நான் பொது வெளியில பதில் சொல்லுவேன். இந்த ஆவேசத்தை தான் நீங்க கத்துக் கொடுக்குறீங்களா பிள்ளைங்களுக்கு? நீங்கள் நம்புகிற கடவுள் இதைத்தான் கத்துக் கொடுத்தாரா? நான் என்னன்னு சொல்லட்டுமா? இப்பவும் சந்தேகம் இருக்கு. வெறும் தலைமை ஆசிரியை மட்டுமே அனுமதிச்சு இந்த சம்பவம் நடந்திருக்காது, நிகழ்ச்சி நடந்திருக்காது. அது நான் சொல்ற, அதுக்கு மேல இருக்கிற DEO, CEO, இணை இயக்குனர், இயக்குனர், அமைச்சர், லியோனி பேரும் அடிபடுன்னு வச்சு பொறுப்பு. அவர் யாரெல்லாம் போய் போட்டோ எடுக்கிறோம்னு குற்றம் கிடையாது. யார் யாரோ வந்து நின்று போட்டோ எடுத்துக்கிறோம், அதை வச்செல்லாம் நான் யாரையும் குற்றம் சொல்ல மாட்டேன். இவர்கள் யாருமே உண்மை சொல்லாம இருக்கட்டும், அரசியலுக்காகவோ தங்கள் பதவியை காப்பாத்திக்கிறதுக்காகவோ பொய் சொல்றாங்க அல்லது உண்மையை சொல்ல மறுக்கிறாங்கன்னு வச்சுப்போம். நீ போன ஜென்மத்துல பண்ண பாவம் தான் இந்த ஜென்மத்துல மாற்றுத்திறனாளியா பிறக்கிறாங்கன்னு சொல்லி மனம் புண்படுறபடி விளக்கமெல்லாம் சொல்ற இல்ல. முன் ஜென்ம பாவத்தை பத்தி நீ அவ்வளவு நம்புற இல்ல. இந்த ஜென்மத்துல பாவம் வராம இருக்கணும்னா நீ முதல்ல மனசாட்சிப்படி ஒரு அறிக்கை விடு. அந்த விஷ்ணு முதல்ல நடந்தது என்ன? யார் சொல்லி நான் கூப்பிட்டேன், யாரை போய் நான் பார்த்தேன், யாருக்கிட்ட ரெக்கமெண்டேஷன் கேட்டேன், யார் எனக்காக பரிந்துரைத்தார்கள்? மனசாட்சி உள்ளவனாக அந்த பையன் இருந்தா இன்னைக்கு சாயங்காலத்துக்குள்ள அறிக்கை விடணும்.
இந்த ஜென்மத்துல நீ பாவம் பண்ணாம இருக்கணும்னா அடுத்த ஜென்மத்துல உன் பாஷையில நீ மாற்றுத்திறனாளியா பிறக்காம இருக்கணும்னா, உன் பாஷையில உன் நம்பிக்கை இப்படி நான் சொல்றேன், எனக்கு நம்பிக்கை கிடையாது, சரிதானா? அதை நீ தவிர்க்கணும்னா நீ முதல்ல பாவம் பண்ணாம இருக்கணும்னா நடந்த உண்மையை அவர் முதல்ல அறிக்கையா வெளியிடணும்.
சார், இது மாதிரியான சம்பவங்கள் இனிமேல் நடைபெறாமல் இருக்க, ஒரு மாணவர்களுக்கு வந்து ஒரு கில்ட் ட்ரிப் ஏற்படுத்தாமல் தடுக்க அரசாங்கம் என்ன செய்யணும் சார்?
4 நாள் பொறுத்திருந்து நான் அதுக்கு பதில் சொல்றேன். ஏன்னா மகேஷ் தான் சொல்லிக்க, 4 நாள் பொறுத்திருங்க, நான் எடுக்க போற நடவடிக்கைகள் நிஜமாவே பயங்கரமா இருக்குன்னு.
விசாரணை குழு அமைச்சிருக்காங்க.
அதெல்லாம் ரிசல்ட் வரட்டும். மற்ற விசாரணை கமிஷன் மாதிரி இதையும் கல்லுல போட்டா உலுக்கி எடுக்கலாம் மகேஷை. ஆனால் இன்னைக்கு அவர் காட்டின ஆவேசத்தை பார்த்தா அவருடைய வார்த்தைகள்ல உண்மை இருக்கிறதா நான் நம்புறேன். சரிதானா? 4 நாள் காத்திருப்போம்.